ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வந்து தேர்ஸ்டேலேருந்து ஒரு vlog பார்க்கலாங்க. அன்றைக்கான டேட் மார்னிங் வந்து ரெண்டு பேர்த்துக்குமே ஒர்க்கிங் டேங்கிறனால அவசர அவசரமாக சமைச்சு பாப்பாவை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு நான் வந்து ஆஃபீஸுமே போயிருந்தேன். பட் பார்த்துட்டிங்கன்னா திடீர்னு மிட் ஒரு 12 o'clock phone பண்ணி ஸ்கூலில் இருந்துட்டு பாப்பாவுக்கு ஐஸ் வந்து பெயின் ஆகுதுன்னு அழுகிறா, ஒரு சைடு வந்துட்டு ரெட்டிஷாக இருக்குது, நீங்கள் வந்து உடனே கூப்பிட்டு போங்க அப்படின்ட்டாங்க. நான் ரொம்ப பயந்துட்டு எங்கள் ஸ்கூலில் பெர்மிஷன் போட்டு நேராக வந்து அங்கே பாப்பா ஸ்கூலுக்கு போயிட்டு அங்கேருந்து பாப்பாவை டேரெக்டாக கூப்பிட்டு எங்கே போனோன்னு பார்த்துட்டிங்கன்னா அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் போயிருந்தோங்க. ஏன்னா எங்கள் ஊருக்குள்ளே வந்துட்டு நாங்கள் இருக்க ஏரியாவில் வந்துட்டு ஐ ஹாஸ்பிட்டல்ஸ் கிடையாது. ஸோ அங்கேருந்து கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ணி வர மாதிரி தான் இருக்கும். ஸோ அங்கே வந்து டாக்டர்கிட்ட காமிச்சப்போ மெட்ராஸ் ஐயா இருக்கும், மேபி இருக்கலாம், அதுவும் ஷியோராக சொல்ல மேபி இருக்கலாம், அதுக்கான இன்ஃபெக்ஷன் ஆன மாதிரி தான் இருக்குது, நீங்கள் இந்த மெடிசன்ஸை கண்டினியூ பண்ணிவிட்டு நாளைக்கு வாங்க, நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னாங்க. ஓகேன்னு சொல்லிவிட்டு என்ன பண்ணிட்டோன்னா நானும் பாப்பாவும் ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோங்க. வந்தோடனே எனக்கு அன்றைக்கி ஈவினிங்குமே கிளாஸ் இருந்துச்சு. கிளாஸ்க்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு நெக்ஸ்ட் டே ஃப்ரைடேங்கிறனால கொஞ்சம் பூஜை ஜாமானெல்லாம் கழுகிடலாம், வீடெல்லாம் வந்து கொஞ்சம் கூட்டி விட்டு க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சேன். எப்போவுமே எனக்கு வந்து மத்தியானம் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தோடனே தான் இந்த க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பண்ணுவேன். பட் அன்னைக்கு டேட்டுக்கு வந்து அங்கே ஹாஸ்பிட்டலெல்லாம் போயிட்டு வந்தோடனே ஸ்கூல் வேலையுமே இருந்துச்சு. ஈவினிங் டான்ஸ் கிளாஸ் அதெல்லாம் முடிச்சுட்டு வரப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. இதெல்லாம் நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கப்போ டைம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 9:30 10 ஆகிடும். உங்களில் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து ஓசிடி மாதிரி ஒரு ப்ராப்ளம் தாங்க இது. என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா எனக்கு நான் க்ளீன் பண்ணணும், என் வீட்டை வந்து நான் சுத்தம் படுத்தணும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட் வந்துட்டேன்னா அது பண்ணியே ஆகணும். அது பண்ணாமல் இருந்துட்டேன்னா எனக்கு அந்த டே ஃபுல்லாகவே போகவே போகாது. படுத்தாலும் தூக்கம் வராது. ஐயோ நம்ம இதை பண்ணணும்னு நினச்சோம், நம்ம பண்ணலை பண்ணலை அப்படின்னே இருக்கும். அதனால் சாமி ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி வீட்டையுமே ஒற்றையெல்லாம் அடித்து க்ளீனாக கூட்டியாச்சு. இதுக்கடையில் பாப்பாவை ஃபஸ்ட்டு பாப்பா இருந்த ரூமை க்ளீன் பண்ணி விட்டுட்டு தான் பாப்பாவை வந்து படுக்க வச்சேங்க. சாப்பிட்ற கொடுத்து படுக்க வச்சாச்சு. ஒர்க்கிங் உமன்ஸ் எல்லாருமே ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் இது ஒன்று தாங்க. நம்ம ஒன்று நினைப்போம், அது ஒன்றா நடக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்மளோட வேலைகளுமே நமக்கு வந்து சரியாக ஓடாது. அந்த மாதிரி தான் இருந்துச்சு எனக்கு டே. பாப்பா கொஞ்சம் தூங்குனதுக்கப்புறம் தான் சரி ஓகே சாமி திங்ஸ் எல்லாம் கழுகி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே கழுகி வச்சுட்டேன். அன்றைக்கான டேட்டுக்கு பார்த்துட்டிங்கன்னா பாப்பாவுக்கு அவ்வளோ பெயின் எல்லாம் இல்லை, இச்சிங் மட்டும்தான் இருக்குன்னு சொன்னான். அதனால சரி ட்ராப்ஸுமே கொடுத்தோன்னே எனக்கு ஓரளவுக்கு ஓகேவாக இருக்குமா, நான் பேலன்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு இருந்தாங்க. தூங்கிட்டாங்க. சரி ஓகே நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நைட்டு ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நான் படுக்கிறப்போ மணி வந்து 12 கிட்ட ஆகிடுச்சுங்க. நைட் எப்போவுமே படுக்கிறப்போ க்ளீன் பண்ணி வச்சேன்னா எண்ணெய் ஊற்றாமல் இந்த மாதிரியெல்லாம் என்ன சொல்கிற, விளக்கை வந்து அப்படியே எம்டியாக வைக்க மாட்டேன். எண்ணெய் எல்லாம் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணியுமே சாமிக்கு வச்சு பிரசாதம் ஏதாவது வச்சுருவேன். அப்படி வச்சு தான் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால அது வச்சுட்டு அதே மாதிரி அடுப்புக்கிட்டேயுமே ஒரு சின்ன பாத்திரத்தில் எப்போவுமே தண்ணி வைக்கணும்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மி வந்து பார்ப்பாங்களாம், அதனால தண்ணியும் வச்சுருவேங்க. இதெல்லாம் சின்ன சின்ன மித்தாக இருந்தாலுமே நான் அதை எப்போவுமே ஃபாலோ பண்ணுவேன். அதுக்கப்புறம் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி சரி வீடு எல்லாமே தொடச்சி விட்டுறலான்னு ஃபஸ்ட்டு வந்து சோப் போட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம கல்லுப்பு இது போட்டு மஞ்சள் போட்டு துடைப்போம் இல்லைங்களா, அதுவுமே போட்டு தொடச்சிட்டு படுத்தாச்சுங்க. படுத்ததுக்கப்புறமா next day morning as usual வந்து 5 o'clock போல் எனக்கு டே ஸ்டார்ட் ஆயாச்சு. எந்திரிச்சு குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பூஜைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். நைட் லேட் ஆனதுனால காலையில் எந்திரிக்கிறதுக்குமே லேட்டு. எந்திரிச்சு அவசர அவசரமாக வேலை பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா 5:30 மணிக்குள்ளே நம்ம வந்து தீபம் ஏற்றிடணும் அப்படிங்கிறக்காக அந்த பூஜைகளுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. எப்போவுமே ஃபஸ்ட்டு வந்து நிலவாசல் போட்டு வச்சுட்டு வெளிவாசல் வந்து கோலம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பூஜைகளை ஸ்டார்ட் பண்ணோம். அதே மாதிரி தான் இன்றைக்குமே நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். நிறைய சிஸ்டர்ஸ்க்கு நிறைய கேள்விகள் இருக்குது, எதுக்காக இது பண்ணுறீங்க அப்படின்னெல்லாம். நான் என்ன சொல்கிறேன்னா, நான் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன். எப்போ இருந்து நான் வந்து ஏர்லி மார்னிங் நான் எந்திரிச்சு இந்த மாதிரி என்னோடய பூஜைகளை நான் பண்ண தொடங்கினேனோ அப்போ இருந்தே எனக்கு வந்து என்னோடய வே ஆஃப் லைஃப் ஸ்டைலில் ரொம்ப மாறிடுச்சுங்க. டேயுமே எனக்கு ரொம்ப லென்த்தியாக கிடைக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவேன். எல்லா வேலையிலுமே சீக்கிரம் சீக்கிரம் முடித்த மாதிரி இருக்கும். நாம் நிறையா சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தீங்க, நான் வேறு கேஸ்டில் இருக்கேன், நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த டைம் வந்து எல்லா பாசிட்டிவான வைபுமே நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் எந்திரிச்சு கண்டிப்பாக உங்களுக்கு என்ன கடவுள் நீங்கள் ப்ரே பண்ணுறீங்களோ அவங்கக்கிட்ட உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் வேண்டிக்கோங்க. தப்பே கிடையாது. நாங்கள் மட்டும்தான் இப்படி வந்துட்டு எந்திரிச்சு தீபம் பருத்தணும் அப்படியெல்லாம் இல்லை. ஒரு சிஸ்டர் மென்ஷன் பண்ணியே கேட்டிருந்தீங்க. நான் அந்த இதை வந்து ரிலீஜியஸாக பிரிக்கிறதுக்கு நான் விரும்பலை. பட் நீங்கள் கேட்டதுக்கான பதிலுமே நான் கொடுக்கணும்னு நினச்சேன். எந்த காடு கும்பிட்டாலுமே எல்லா காடுமே நமக்கு நல்லது மட்டும்தாங்க செய்வாங்க. நான் எப்போவுமே நான் அந்த மாதிரி பிரிச்செல்லாம் யோசிக்க மாட்டேன். எங்கே போனாலும் அங்கே என்ன சாமி இருக்கோ அதை நான் கும்பிட்டு தான் வருவேன். நான் படித்தது ஃபுல்லாமே வந்து கிறிஸ்டியானிட்டி ஸ்கூல் தான். ஸோ பைபிள் எனக்கு ஃபுல்லாக படிச்சிருக்கேன். நான் பைபிள் கிளாஸ் முடிச்சிருக்கேன். ஸோ எனக்கு அதுவுமே ரொம்ப பிடிக்கும். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் முஸ்லீம்ஸில் இருக்காங்க. அவங்க தொழுதாங்கன்னா அது என்ன பண்ணுறாங்க, அவங்க எப்படி ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்கள பற்றியும் நான் கேட்டு தெரிஞ்சுப்பேன். ஸோ கடவுள் எல்லாமே நமக்கு நன்மை செய்கிறதுக்காக தாங்க இருக்காங்க. எந்த கடவுளுமே இப்படி தான் கும்பிடணும், இப்படியெல்லாம் செய்யணும் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. நம்ம மனசு திருப்தியாக நீங்கள் எந்த சாமியை கும்பிட்டாலும் அந்த சாமி நமக்கு அந்த டைம்க்கான சப்போர்ட்டை கொடுக்கும். ஏன் ஏர்லி மார்னிங் வந்து இதை செய்ய சொல்கிறாங்கன்னா, அந்த டைமில் நமக்கு கிடைக்கக்கூடிய வைப்ரேஷன், உங்கள் மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் உங்கள் லைஃப்க்கான டெசிஷன்ஸை வந்து ரொம்ப கரெக்டாக மேக் பண்ணுவீங்க. நீங்கள் வேணால் ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு ஏர்லி மார்னிங் நீங்கள் வந்து ஒரு சொல்யூஷன் தெளாவி பாருங்களேன், சீக்கிரமாக உங்களுக்கே அது கிளிக் ஆகும். ஆமாம், இதை இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கிளிக் வரும்.
அதே மாதிரி உங்களோட மைண்டுமே ப்ராசஸிங் வந்து ரொம்ப பாசிட்டிவ் சைனாக பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நாள் ரெண்டு நாளில் இது நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. நம்ம ரெகுலர் ரொட்டீன்லேருந்து நம்மளோட அதாவது தாட்ஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணுவோம் இல்லைங்களா, அது சேஞ்ச் ஆகிறதுக்கே ஒரு 2 to 3 months எடுத்துக்கும். எனக்கு அப்படி தான். நான் ஸ்டார்டிங்கில் இதை பண்ணுறப்போ எனக்கு வந்துட்டு அவ்வளோவா வந்து என்ன இது சக்ஸஸ் ஆகுமா அப்படியெல்லாம் எனக்கு தெரியாது. பட் நான் பண்ண பண்ண என்னோடய லைஃப்பில் தானாக மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். நீங்கள் எதிர்பாராத நேரத்தில் நீங்கள் நினச்ச காரியங்கள் நடக்க தொடங்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரியும் நம்ம இதை பண்ணுறதுனால இதுக்கான பலன் தான் கிடைக்கிது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நீங்களே அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. நான் எவ்வளோ டிப்ரெஸ் ஸ்டேட்டில் இருந்தாலும் சரி அப்போவும் நான் சாமி கும்பிட்டேன். எவ்வளோ ஹாப்பியாக இருந்தாலும் சரி அப்போவும் நான் சாமி கும்பிடுவேன். ஏன்னா எனக்கு அதை ரொம்ப நான் பிலீவ் பண்ணுவேங்க. கடவுள் மேலே ரொம்ப பக்தி அதிகம். அதை எப்படி வேணால் எடுத்துக்கலாம், பாசிட்டிவாகவும் எடுத்துக்கலாம். என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் சொல்லுவாங்க, நீ பேசாமல் ஒரு சாமியாராக போயிடுவேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு. பட் அப்படியெல்லாம் இல்லைங்க. சில கோட்பாடுகள் நம்ம ஜென்ரேஷனுக்கு அடுத்த ஜென்ரேஷன் குழந்தைங்க வந்து மறந்துக்கிட்டே வர்றாங்க. நம்மளை மாதிரி யாராவது கொஞ்சம் பேர் வந்து சொல்லிகிட்டே இருக்கலாமே, தப்பில்லையே, நம்ம நல்லது தானே சொல்லித்தரோம். அதே மாதிரி அந்த டைமில் குழந்தைகளை எழுப்பி படிக்க வச்சிங்கன்னா குழந்தைகளுக்கான ஸ்டடீஸ் லெவலுமே கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் என் பாப்பாவும் பையனையும் காலையில் எப்படியும் வந்து ஒரு 5:30க்குள்ளே எழுப்பி விட்டுருவேன். 6 o'clockங்கிறப்போ ரெண்டு பேருமே புக்கும் கையுமா தான் இருப்பாங்க. என் பசங்க வேறு எங்கே போய் ஸ்டே பண்ணாலுமே அந்த டைமை ரொம்ப கீப் அப் பண்ணுவேன். நைட் அதே மாதிரி தான் 9:30னா ரெண்டு பேரும் பெட்டுக்கு போயே ஆகணும். மொபைல் வந்து பெட்ரூம்குள்ளே அலோவே பண்ண மாட்டேன். படுத்துட்டு டிவி பார்த்துட்டு இருந்தாலுமே 9:30க்கு ஷார்ப்பாக ஆஃப் பண்ணி படுக்க வச்சுருவாங்க. இது நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன சின்ன சேஞ்சஸ் நம்ம கொண்டு வரப்போ அது நம்ம குழந்தைகளுக்கும் நல்லதை உண்டாக்குங்கிறப்போ ஏன் நம்ம அதை தாராளமாக ஃபாலோ பண்ணலாமே, அப்படிதாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி பூஜைகளெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா என்ன பண்ணேன்னா, எங்கள் மாமாவுக்கு குக்கிங் சொல்லி கொடுத்துட்டு நான் வந்து டீ வச்சுட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியாக இருந்துச்சுன்னா என்னை கண்டுக்கவே மாட்டா, நான் என்ன பண்ணுறேன்னு கூட கேட்க மாட்டா. பட் அதே இது உடம்பு கொஞ்சம் சரியில்லை, நல்லா ஃபீல் பண்ணல அப்படின்னா கூடயே இருக்கணும்னு சொல்லுவாள், மடியிலேயே வச்சுக்க சொல்லுவாள். இன்றைக்கும் அப்படிதாங்க. ரொம்ப வந்துட்டு என்னை வந்துட்டு எங்கேயும் போகாதம்மா, கிளாஸ் போகாத, என் கூடயே இரு, என் கூடயே இருன்னு அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தா. அதனால் அன்னைக்கு ஃப்ரைடேக்கான கிளாஸஸ் எல்லாமே நான் லீவ் சொல்லிட்டேங்க. சண்டே வந்து எக்ஸாம் இருக்கறனால சில கிளாஸஸ்க்கான ரிஹர்சல் மட்டும் போயிட்டு இருந்துச்சு. நான் நல்லா கான்ஃபிடெண்ட்டாக இருப்பேன் இல்லையா, இந்த குழந்தைகள்லாம் நல்லா பண்ணிடுவாங்க அப்படின்னு இருக்கக்கூடிய கிளாஸஸ் எல்லாமே நான் லீவ் கொடுத்துருந்தேன். மத்தியானத்துக்குமே பார்த்துட்டிங்கன்னா எனக்கு ஆன்லைன் கிளாஸஸ், அதாவது எனக்கு மார்னிங் எல்லாமே வந்துட்டு டான்ஸ் கிளாஸஸ்க்கெல்லாம் லீவ் கொடுக்க முடியும். ஜூம்பா இந்த மாதிரி கிளாஸஸ்க்கு வந்து நம்ம லீவ் வந்து கொடுக்க முடியாது இல்லைங்களா. அதுக்கெல்லாம் என்ன பண்ணியிருந்தேன்னா ஆன்லைன் கிளாஸ் போட்டிருந்தேன்.
பாப்பாவுக்கு வந்து ஒரே ஹாப்பி, அம்மா வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிறது அவளுக்கு பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. செகண்ட் டே மார்னிங்க்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சேமியா செஞ்சு சாப்பிட வச்சுட்டு ஆன்லைன் கிளாஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நானும் பாப்பாவும் கிளம்பி ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். ஏன்னா டாக்டர் வந்து மருந்து ஊற்றிட்டு திருப்பியுமே வந்து பார்க்க சொன்னாங்க. ஏன்னா அப்போ தான் தெரியும் அது வந்து கண்டிப்பாக வந்து மெட்ராஸ் ஐயா இல்லையான்னு அதுக்கப்புறம் தான் நான் கன்ஃபார்ம் பண்ண முடியும்னாங்க. ஸோ ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி மருந்து ஊற்றி விட்டுட்டு நான் வந்து ஆன்லைனில் வந்து கிளாஸுமே முடிச்சிட்டேங்க. முடிச்சுட்டு நானும் பாப்பாவும் ரெடியாகி எங்கே போகணுன்னு பார்த்துட்டிங்கன்னா ஹாஸ்பிட்டல் போயிருந்தோம். போயிட்டு ஆன் the வே வர்றப்போ என்னோடய நட்டுவங்கத்தோட அந்த வாங்கி வந்து உடஞ்சிருச்சுங்க. ஸோ அந்த வாங்கியுமே ஆன் the வேல அவங்க ஹாஸ்பிட்டல் போகிற வழியிலே இருந்ததுனால அங்கேயுமே அதுவுமே வாங்கிட்டு நானும் பாப்பா வீட்டுக்கு வந்துட்டோம். ரிட்டன் வர வரவே வந்து இளநி கேட்டாங்க. சரி வாங்கி கொடுக்கலான்னு சொல்லி நிறுத்தியிருந்தேன். அது மெட்ராஸ் ஐன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கங்க. கண்டிப்பாக கிளாஸ் போட்டு விடுங்க குழந்தைகளுக்கு, நீங்களுமே மருந்து ஊற்றுறப்ப கண்ணாடி போட்டுட்டு ஊற்றுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த நம்ம சும்மா ஒரு 10 ருபீஸ் கண்ணாடி இருக்கும் இல்லைங்களா, அது வந்து ஒரு ஃபேன்சியில் வாங்கிட்டு வந்தேன். வந்தோடனே எல்லா ஸ்கூலுக்கும் என்னென்ன டேட்டில் வந்து லீவ் கொடுக்குறேனோ அது எல்லாமே வந்து அட்டண்டன்ஸில் நோட் பண்ணிடுவேன். 4 கிளாஸ்னால் 4 கிளாஸ்க்கும் தனித்தனியாக அட்டண்டன்ஸ் நோட் மெயின்டைன் பண்ணுவாங்க. அதனால் எல்லா அட்டண்டன்ஸ்லேயும் எந்தெந்த ஸ்கூலுக்கெல்லாம் லீவ் விட்டேனோ அதெல்லாம் எடுத்து நோட் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். வச்சுட்டு அரிசியும் பருப்பு சாப்பாடு எங்கள் அம்மா ஸ்டைலில் செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா, கொஞ்சமாக வந்து மிளகு, கொஞ்சமாக ஜீரகம், இது பட்டை ஒரே ஒரு துண்டு, சோம்பு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, பெரிய வெங்காயம் 1, வரமிளகாய் 1, அதுக்கப்புறம் வந்து தட்டி வச்சுருந்த பூண்டு 3 பல் போட்டு நல்லா வந்து சாட்டே பண்ணிக்கோங்க. இது நான் சமைக்க சமைக்கவுமே ஆன்லைனில் வந்து எனக்கு வந்துட்டு ஒரு ஜூம்பா கிளாஸ் ஸ்டூடெண்ட் வந்து போயிட்டுருக்காங்க. இவங்க 2 to 3 batch எடுத்திருக்காங்க. எனக்கு கரெக்டாக அந்த டைம் வந்து லன்ச் டைமாக அமையும். பட் எப்போவுமே யாரையுமே நான் அந்த டைம் வந்து ஸ்லாட் கொடுக்கவே மாட்டேங்க. இவங்க ரொம்ப தெரிஞ்சவங்க மூலிமா வந்ததுனால சரி நம்ம அவாய்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் எடுத்துகிட்ருக்கேன். அவங்களுக்குமே ஓகே நம்ம கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கறனால அவங்களும் வந்துட்டுருக்காங்க. பார்க்கலாம், எனக்கு இந்த டைம் எவ்வளோ நாளைக்கு வந்து நான் வந்து கன்ஃபார்மாக கொண்டு போவேன்னு தெரியல. பட் ஓகேன்னு சொல்லி எடுத்துகிட்டு இருக்கறனால அது பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்ச மசாலாவும் போட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு அரிசியும் பருப்பையும் போட்டுட்டு உப்பு போட்டு நல்லா கலக்கி விசில் விட்டு எடுத்தோம்னா நம்ம அரிசியும் பருப்பு சாப்பாடு வந்து ரெடி ஆகிடும். இது எங்கள் அம்மா ஸ்டைலில் செய்கிறது. நீங்கள் குக்கர் ஓப்பன் பண்ணுறப்பவே ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் இந்த அரிசியும் பருப்பு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி ஓப்பன் பண்ணோடனே அந்த சூட்டுலேயே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா கிளறிக்கோங்க. கிளறிட்டு பாப்பாக்குமே சாப்பிட்றதுக்கு போட்டு கொடுத்துட்டு நானுமே சாப்பிட்டேன். சாப்பிட்ட டைம் பார்த்தா எனக்கு ஈவினிங் டான்ஸ் கிளாஸ்க்கு டைம் ஆகிடுச்சுங்க. அவசர அவசரமாக கிளம்பி நான் டான்ஸ் கிளாஸ்க்குமே போயிட்டேன். இன்றைக்கான நாள் எனக்கு இப்படி தான் போயிட்டுருக்கு.
இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க பிடிக்கும்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks.